நம்ம அருண் ப்ரோ. கூப்பிட்ட உடனே ஓடி வருவாங்க நண்பர்கள். ஆனா சொந்தக்காரங்க இருக்காங்களா? பார்க்க வருவாங்க அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. லைவில் லைவில் லைவ்ல லைவில் காப்பீடு தருகிறார். அது என்னதான் பண்றது? நீங்க லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா டிவி வந்து ஓடுறதை காமிக்க கூடாது. மியூட்ல தான் இருக்குது, சவுண்ட் இல்லைனாலுமே டிவி காமிக்க கூடாது. கத்தி காமிக்க கூடாது, கத்திரிக்கோள் காமிக்க கூடாது, ரத்தம் காமிக்க கூடாது, சின்ன குழந்தைங்க ஷர்ட் இல்லாம காமிக்க கூடாது, குழந்தைங்களை மடியில வச்சுட்டு லைவ் போடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. நீங்க அதுல என்ன தப்பு பண்ணிருக்கீங்கன்னு பாருங்க. ஏதாச்சும் ஒண்ணு மிஸ், ஒண்ணு பாட்டு சவுண்டு கேட்டிருக்கலாம், இல்ல டிவி காமிச்சிருக்கலாம். இது ஏதாச்சும் ஒண்ணு பிளே இருக்கும், செக் பண்ணி பாருங்க. ரூபாக்கா சொந்தம் வருவாங்க அப்படிங்கிறாங்க. ரூபாக்கா சொந்தம் வருவாங்க அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. மாம்ஸ் மன்னார்குடி சின்னம்மா வேற இது ஓடிச்சே. புதுக்கோட்டை சின்னம்மா அவங்கள விட பயங்கரமா டேஞ்சர் பாத்துக்கோங்கிறாங்க நம்ம கொடி தம்பி. காப்பிரைட் தொடர்ந்து வந்தால் ஏதேனும் ப்ராப்ளம். ஆமா ஆமா, சேனல் க்ளோஸ் பண்ணிடுவாங்களா? காப்பிரைட் 3 காப்பிரைட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு 3 மந்த்துக்கு வந்து நீங்க வீடியோஸ் போடாம தான் இருக்கணும். யூடியூப்ல நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. அதெல்லாம் பத்தி நிறைய வீடியோஸ் போடலான் இருக்கு, போடுறேன். சீக்கிரமா நான் வீடியோஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வந்து ஷார்ட்ஸ் மட்டும் போடுறது இல்ல கோபி ப்ரோ. இளையராஜா சாங்ஸ் நம்ம எடுக்கக்கூடாது. அடுத்து இங்க ஓன் கண்டென்ட்ஸ் வாய்ஸ் நம்ம எடுக்கக்கூடாது. நிறைய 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 இருக்கு. அதெல்லாம் செக் பண்ணி செக் பண்ணி பார்க்கணும். குணா தம்பி நான் சில பேரை சொன்னேன் அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. சொந்தம் தான் பேர். குணா ப்ரோ உங்களோட சொந்தம் ஒருவேளை நல்ல சொந்தமா இருந்திருக்கலாம். ஆனா எப்படி சொல்றது, சொல்ல முடியாதே. ஓகே குணாமாங்கிறாங்க ரூபாக்கா. ஓகே ஓகே ரூபாக்காங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. ராஜனா ஃபர்ஸ்ட் பேட் கமாண்ட் வந்தா பிளாக் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அப்படிங்கிறாங்க நம்ம. ஆமா குணா ப்ரோ. குணா அண்ணா எல்லோரும் நவகிரக மாதிரி தான், ஆளுக்கு ஒரு தசாபம் இருப்போம் அப்படிங்கிறாங்க நம்ம கொடி தம்பி. பேட் கமெண்ட் வந்தாலே மண்டைக்கு ஏறுது, அதனாலதான் நான் நல்லா வரதே இல்லை அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. ஆமா கொடி பையா அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. எல்லோரிடமும் அன்பு செலுத்துவோம், அன்பா இருப்போங்கிறாங்க நம்ம கோபி ப்ரோ. சின்னம்மா அப்படிங்கிறாங்க கொடி தம்பி. ரூபாக்கா தவறா எடுக்க வேண்டாம் சாரி அப்படிங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. ஆமா இந்த பிரியாக்கா ஓடி போயிருச்சு லைவ் விட்டு சொல்ல வாங்குறாங்க கொடி தம்பி. அச்சோ குணா தம்பி அப்படிலாம் இல்ல, இது என்ன இருக்கு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. ஆமா ஓகே கிரிஜாசி, ரீல்ஸு வருது காப்பிரைட்டு, அது டெலிட் பண்ணுங்க. காப்பிரைட்னு வந்தா உடனே டெலிட் பண்ணுங்க, அதை வச்சிருக்காதீங்க சரிங்களா? நான் கோபி அண்ணா உங்களுக்கு நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. நான் அதை பத்தி சீக்கிரமா நான் வந்து வீடியோ நான் போடுறேன் சரிங்களா? வந்து இப்போ அடுத்தவங்க வீடியோவை டவுன்லோட் பண்ணி போடக்கூடாது.
அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டால இருக்க வீடியோவை டவுன்லோட் பண்ணி போடக்கூடாது யூடியூப்ல. ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஒரு இதுக்காக அதை சொல்றேன். இப்போ வந்து இப்போ என்ன சொல்றது, இப்போ பஞ்சு முட்டாய் சேலை கட்டி அந்த சாங் ட்ரெண்டிங்ல போகுதுன்னா அந்த சாங்கை ஆன் பண்ணி வச்சு சும்மா இந்த ரோட்ல போற, எனக்கு ஃபேஸ் காமிக்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, என்னால காமிக்க முடியாது, நான் வெளியில உள்ளதான் காமிக்கணும் அப்படின்னா சும்மா ரோட்டை காமிக்கலாம். இல்ல இல்ல உங்களுக்கு எதை காமிக்க முடியாது, சும்மா உங்களோட மொபைல்ல இருந்து காமிக்கிற மாதிரி இருக்கணும். அடுத்து எங்களை வீடியோ டவுன்லோட் பண்ணி போட்டீங்க அப்படின்னா அது காப்பிரைட் இஷ்யூஸ் வரும். சரிங்களா? நான் சொல்றேங்க. கோபிமா டீ ரேட்டு தர சொல்லுங்க, குடிப்போம் அக்கா. டெலிட் பண்ணி விடுறேன் உடனே. ஓ, நீங்க டெலிட் பண்ணாம வச்சு டெலிட் பண்ணி விடுங்க. மெயில் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும், செக் பண்ணுங்க. டெலிட் பண்ணி விடுங்க உடனே உடனே. நீங்க செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கணும். சரிங்களா? ரூபாக்கான்னு சிரிக்கிறாங்க குணா ப்ரோ, குணாமான்னு சிரிக்கிறாங்க நம்ம ரூபாக்கா. நீங்க நான் டூ லைவ் போட்டீங்கன்னா என்னைக்காச்சும் வாங்க, உங்க சந்தேகம் இருந்துச்சுன்னா வந்து கேட்டுக்கங்க. சரிங்களா? நான் நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு டூ கதிர இன்னைக்கு போட முடியாது, நெட் இருக்காது. நான் டூ லைவ் போட்டேன் அப்படின்னா வாங்க. நீங்க ஃபேஸ் காமிக்க வேணாம், பேக் கேமரா போட்டு எடிட். நீங்க மெசேஜ்ல கேட்கறதோட வந்து நீங்களே சொன்னீங்க அப்படின்னா எனக்கு இன்னும் புரியும். நீங்க அப்படி வந்து ஒரு டூ லைவ்ல பேசி பாருங்க. கோபி ப்ரோ இவங்க பேசுற பேச்சுக்கு அன்பெல்லாம் செலுத்த முடியாது, ஆளுக்கு அடி வேணா கொடுக்கலாங்கிறாங்க நம்ம கொடி தம்பி. யூடியூப் மேனேஜர் டேம் சொல்லி வாங்கி தருகிறேன் ரூபா சிஸ் அப்படிங்கிறாங்க நம்ம கோபி ப்ரோ. எனக்கு டீ குடிக்கணும் போல இருக்கு இப்போ, வாங்க டீ போட்டு தரேன் வாங்க. இந்த அவ்வளோ முடிச்சிடலக்கா. அக்கா இன்னும் ஒரு 5 நிமிஷம் முடிச்சிடுறேன்.